கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 32:19 ஒரு வார்த்தை இப்படி வருகிறது: செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர். செயல், யோசனை என்பது வேறு, செயல் என்பது வேறு. அவன் நிறைய யோசனை சொல்லுவான்ப்பா, அதெல்லாம் செயல்பாட்டுக்கு ஒத்து வருமா, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படின்னு சிலர் சொல்லுவார்கள். நான் நிறைய கமிட்டிகள்ல உட்கார்ந்திருக்கேன். பலர் பல பேர் வகையான ஆலோசனைகளை சொல்வார்கள், யோசனைகளை சொல்வார்கள். அப்போ உடனே ஒருத்தர் சொல்வார், நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய ஆலோசனை சொல்லுங்கப்பா என்று சொல்வார். நம்முடைய ஆண்டவர் செயலில் நடைமுறை காரியங்களை செயல்படுத்துவதிலே அவர் வல்லவர், அவர் வல்லவர். இப்போ இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அழைத்து கொண்டு போகும் பொழுது சாப்பாடு போடணுமே. ஒரு 30 பேருக்கு சோறு பொங்குறதுக்கு என்ன கஷ்டப்படுதோம். திடீர்னு எதிர்பாராம விருந்தாட்கள் வீட்டுக்கு வந்துட்டான், ஐயோ நீ சொல்லிட்டு வந்தானே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். நீ சொல்லாம வந்ததுனால பாலும் கிடையாது சாப்பாடும் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துருது. ஆண்டவர் 40 வருஷ காலமாய் அவருடைய செயலை பாருங்கள். வேலை செய்யாமலே சாப்பாடு போட்டார். துணியை மாத்தாமலே அவங்க உடம்புல இருந்த சட்டை துணியெல்லாம் புதுசாவே இருந்துச்சு. யாருக்கும் எந்த வியாதியும் வரல, யாருக்கும் காலும் வீங்கல. அவர் செயல்பட, நான் உன்னை அழைத்தேனே என்றால், இங்க இந்த பகுதியை நீங்க கவனிச்சு பாருங்க. அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எகிப்துல நிறைய உழைச்சாங்க. சாப்பாட்டுக்கு போதுமானது இல்ல, உழைப்புக்கேற்ற பலன் இல்ல. உழைச்சி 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 சாப்பிடதான் முடிஞ்சது. அதுவும் ஒரு அமைதியான சாப்பாடு கிடையாது. ஆனா இப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு போனாங்க. ஆண்டவர் அவர்களை நடத்தினாரு. ஆண்டவருடைய செயலை பார்த்தாங்க. கர்த்தருடைய செயல்களை நீங்கள் கவனிச்சு பாருங்க. எவ்வளவு எளிமையாக நேர்த்தியாய் நடத்தினார். கேட்டதெல்லாம் கொடுத்தார. தூதர்கள் உண்ணக்கூடிய உணவு கொடுத்தார. அவர் செயல்படுகிற தேவன். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் அப்படிங்கிறதுல தைரியமா இருப்போம். நல்ல ஆண்டவரே, செயலில் வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய செயல்களை நினைத்து நினைத்து உம்மை போற்றிக் கொண்டே இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.